ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பெங்களூர் திருமயம் புதுக்கோட்டை. அங்க இருக்க வவ்வானி கண்மாய் பக்கத்துல அமைஞ்சிருக்க சாலையில ஐம்பத்தெட்டு வயது மதிக்கத்தக்க ஜகபர் அலி அப்படிங்கிற நபர் வெள்ளிக்கிழமையை காலை பொழுதுல அவரோட தொழுகையை முடிச்சுட்டு பள்ளிவாசலிருந்து வீடு திரும்பிட்டு இருக்காரு. அவர் அந்த வவ்வானி கண்மாய் கிட்ட வந்த பிறகு அவருக்கு பின்னாடி வந்த ஒரு லாரி வேகமா அவருடைய வாகனத்து மேல மோதுது. அந்த லாரி பயங்கர வேகமா மோதவும் அந்த ஜகபர் அலிக்கு பயங்கரமான காயங்கள் ஏற்படுது. அடிப்பட்ட இடத்துலயே நிறைய இரத்தப்போக்கு ஏற்பட்டு அவர் அந்த இடத்துலயே இறந்து போயிட்டாரு. இந்த நிகழ்வை பார்த்த மக்கள் பக்கத்துல போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்கறாங்க. பார்க்கும் பொழுதே அவரோட உடல் பயங்கரமா காயம்பட்டு அவரோட உடல்ல இருந்து ரத்தம் வெளியே போய்கிட்டே இருந்திருக்கு. இந்த நிகழ்வை பார்த்த பொதுமக்கள் பக்கத்துல இருந்த திருமயம் காவல்துறையினருக்கும் ஆம்புலன்ஸுக்கும் இந்த தகவலை தெரிவிக்கிறாங்க. ஆனா அவசர ஊர்தி வாகனம் அங்க வரதுக்கு முன்னாடியே அதிக ரத்தப்போக்கு ஏற்பட்டு அவர் இறந்து போயிட்டாரு. அதே மாதிரி காவல் நிலைய அதிகாரிகளும் இதை விபத்தா பதிவு பண்றாங்க. காரணம், இந்த விபத்தை ஏற்படுத்தின லாரி ஓட்டுநர் தெரியாம தான் விபத்து நடந்துச்சுன்னு சொல்லி அந்த காவல் நிலையத்துல சரணடைஞ்சிட்டாரு. காவல்துறையினரும் ஆரம்பத்துல இதை விபத்தா பதிவு பண்றாங்க. ஆனா அந்த இறந்த நபரோட குடும்பத்தினர்களும் அந்த தெருவுல உள்ள ஒரு சில நபர்களும் காவல் நிலையத்து முன்னாடி நின்று இது விபத்து இல்ல, திட்டமிட்டு நடத்தப்பட்ட கொலைன்னு காவல்துறையினர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. காவல்துறையினரும் ஆரம்பத்துல இதை நம்பாம இருபத்தி இரண்டு மணி நேரம் கழிச்சு காவல்துறையினர் அந்த ஒரு விபத்தை திட்டமிடப்பட்ட கொலையா இருக்குமோன்னு சந்தேக வழக்கா பதிவு பண்றாங்க. அடுத்த சில நாட்கள்லயே இந்த ஒரு நிகழ்வு தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டுச்சு. காரணம் என்னன்னா, அந்த இறந்து போன நபரோட உறவினர்கள் சொன்ன மாதிரியே அது ஒரு திட்டமிட்ட கொலை தான். ஏற்கனவே இந்த நிகழ்வை பத்தி உங்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். இந்த நிகழ்வு எப்படி நடந்துச்சுன்னு, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு என்ன வழிங்கிறத பத்தி தான் இந்த காணொலி இருக்க போகுது. இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு பல வருடங்களுக்கு முன்னாடி பயணிச்சு பார்த்தோம்னா, அந்த ஜகபர் அலி அவங்க வீட்டு பக்கத்துல அமைஞ்சிருக்கிற ஆர் ஆர் சாண்ட் கிரஷர் அப்படிங்கிற ஒரு மைனிங் கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அவர் வெகு வருடங்களா அங்க வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஆனா ஒரு குறிப்பிட்ட வருடத்துக்கு அப்புறம் அந்த சுரங்கத்துல ஏதோ தவறான விஷயங்கள் இருக்கிற மாதிரி அவருக்கு தோணுது. அவர் அந்த சுரங்கத்துல உள்ள தகவல்களை கொஞ்சம் கொஞ்சமா சேகரிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த சுரங்கத்துல ஒவ்வொரு நாளும் எந்த அளவு கல் எடுக்கப்படுது, எத்தனை லாரிகள் வெளியே போகுது, எவ்வளவு பேர் வேலை செய்யறாங்க, இப்படிப்பட்ட பல தகவல்களை கொஞ்சம் கொஞ்சமா திரட்ட ஆரம்பிக்கிறாரு. அங்க வேலை செஞ்சுட்டு இருக்க அந்த நபர் எதற்காக இந்த தகவல்களை சேகரிக்க ஆரம்பிக்கணும்னு கேட்டீங்கன்னா, அவர் அங்க வேலை செய்யறது மட்டும் இல்லாம அவர் ஒரு சமூக ஆர்வலரும் கூட. அந்த காரணத்தினாலேயே இந்த quarryல ஏதோ ஒரு தவறான விஷயம் நடக்குது. அந்த காரணத்தினால தமிழக அரசுக்கு மிகப்பெரிய நட்டம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம சுத்தி இருக்க கிராம மக்களுக்கு ஏராளமான உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால இந்த quarryல ஏதோ தவறு இருக்குன்னு நினைச்சிட்டு அந்த quarryல உள்ள தவறுகளை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. அதற்கு நம்ம இங்க வேலை செஞ்சுட்டு இருந்தா நம்மளால இந்த விஷயத்த பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த quarryல இருந்து அவர் வெளியவும் வந்துடுறாரு. வெளியே வந்த அந்த ஜகபர் அலி அந்த quarryயை பல வருடங்களா நோட்டமிட ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் நோட்டமிட்டதை தான் அவருக்கு தெரிய வந்த முக்கியமான விஷயம், அந்த quarryயோட உரிமை காலம் முடிஞ்சு போய் மூன்று வருடங்களுக்கு மேல ஆகுது. அந்த quarry கடந்த இரண்டு வருடங்களா உரிமம் இல்லாம தான் இயங்கிட்டு இருந்திருக்கு. காரணம் என்னன்னா, அந்த quarryல ஏராளமான முறைகேடுகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள காவல் நிலையங்களுக்கும் சரி, தாசில்தார் அலுவலகத்துக்கும் சரி ஏராளமான கடிதங்களும் மனுக்களும் போயிருந்திருக்கு. அந்த காரணத்தினாலேயே அந்த குவாரியோட உரிமத்தை புதுப்பிக்க முடியாதுன்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. புதுப்பிக்க முடியலன்னா என்ன, நம்ம கிட்ட தான் நிறைய காசு இருக்கேன்னு நினைச்ச அந்த உரிமையாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்கள்ட்ட இருக்க காசை வச்சு அங்கிருந்த அரசு அதிகாரிகளுக்கு கையூட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கையூட்டு பணத்தை வாங்கிக்கிட்ட அதிகாரிகள் அந்த குவாரியை செயல்படுறதுக்கு அனுமதிச்சிருக்காங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு அந்த ஆர்ஆர் சாண்ட் கிரஷரோட உரிமையாளர் பயங்கரமா லாபம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு நாளைக்கு இல்லீகலான முறையில பல கோடி அளவுக்கு அவங்க சுரங்கம் தோன்றாங்க அப்படின்னு, இது காரணத்தினாலேயே ஒரு வருடத்துக்கு எட்நூத்தி நாற்பது கோடிக்கு மேல அவங்க லாபம் சம்பாதிச்சிருக்கலாம்னு அவர் சேகரித்த தகவல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அவர் திரட்டின தகவல்கள், அவர் எடுத்த புகைப்படங்கள்னு சொல்லி அதை பல பக்கங்களுக்கு உண்டான ஒரு ஆவணமா அவரே தயாரிச்சிருக்காரு. அந்த ஆவணங்களை தயார் பண்றதுக்கு முன்னாடியே அவர் பல முறை மனு கொடுத்திருக்காரு. ஆனா அவர் ஒவ்வொரு முறை மனு கொடுத்தப்பையும் எந்த ஒரு அதிகாரியும் அதற்கு நடவடிக்கை எடுத்த மாதிரியே தெரியல. ஒரு கட்டத்துல அவர் சேகரித்த ஆவணங்கள் எல்லாத்தையும் கலெக்டர் ஆஃபீஸ்ல கொடுத்திருக்காரு. அதன் பிறகுதான் அந்த ஆர்ஆர் கிரஷரோட உரிமையாளர் இவரை இப்படியே விட்டா சரி வராதுன்னு சொல்லிட்டு அவங்கள திட்டம் போட்டு லாரி வச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இது தொடர்பா ஐம்பத்தி நாலு வயதுடைய குவாரியோட உரிமையாளரான ராசு அப்படிங்கிற நபரும், தினேஷ்குமார் அப்படிங்கிற இருபத்தைந்து வயது நபரும், முருகானந்தம் அப்படிங்கிற ஐம்பத்தி ரெண்டு வயது நபரும், காசிநாதன் அப்படிங்கிற நாற்பத்தைந்து வயது நபரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவரை கொலை பண்றதுக்காக ராமநாதபுரத்திலிருந்தே ஓட்டுநரை வர வச்சிருக்காங்க. அவரை திட்டம் போட்டு லாரி ஏற்றி கொலை பண்ணிட்டு அவர் இறந்துட்டாருன்னு உறுதி பண்ண பிறகு காவல் நிலையத்துல போய் இவங்களே சரணடைஞ்சிட்டா அது ஒரு விபத்தா இருக்கும், மற்றவங்களும் பெருசா கண்டுக்க மாட்டாங்கன்னு தான் அவங்க நினைச்சிருந்திருக்காங்க. ஆனா இப்ப இது ஒரு பயங்கரமான பூகம்பமான வழக்கா மாறிடுச்சு. ஜனவரி பதினெட்டாம் தேதியோ பத்தொன்பதாம் தேதியோ இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுச்சு. அப்படி மாற்றப்பட்டதுல பல தகவல்கள் வெளிவந்திருக்கு. முதல்ல வெளிவந்த தகவல், அவர் திருமயம் காவல் நிலையத்துல இது குறித்து ஏராளமான முறை புகார் அளிச்சிருக்காரு. அந்த புகாரை வாங்கிக்கிட்டு அதற்கு நடவடிக்கை எடுக்காத அந்த திருமயம் காவல் நிலையத்தோட ஆய்வாளர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அதே மாதிரி இவங்க தான் நடவடிக்கை எடுக்கல, நம்ம வேணா தாசில்தார் அலுவலகத்துக்கு போகலாம், கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட போலான்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் இந்த மனுவை கொடுத்துருக்காரு. அவங்களும் பெருசா நடவடிக்கை எடுக்கல. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு தேடி பார்த்தப்பதான் தெரியுது, இவங்க எல்லாருமே மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட பணத்தை அந்த ஆர்ஆர் சாண்ட் கிரஷர் கிட்ட இருந்து கையூட்டா வாங்கியிருக்காங்க. அந்த பணத்தை வாங்கினால அவங்களுக்கு சாதகமா இவங்க செயல்பட்டிருக்காங்களே தவிர்த்து அவங்க பண்ண முறைகேடுகளை இவங்களும் வெளியே கொண்டு வரல. இந்த சிபிசிஐடி அதிகாரிகள் அந்த குவாரிக்குள்ள போய் பார்த்தா பல கோடி மதிப்பிலான கற்கள் தோண்டி எடுக்கப்பட்டு குவாரிக்குள்ளேயே யாருக்கும் தெரியாத மாதிரி சேகரிச்சு வச்சிருந்திருக்காங்க. வெளியே வச்சிருந்தா எங்கேயாவது நம்ம மாட்டிப்போம்னு நினைச்ச அவங்க குவாரிக்குள்ளேயே சேர்த்து வச்சிருந்திருக்காங்க. இந்த மாதிரி பல தவறான விஷயங்களை இவங்க பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்ப இவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா இதுல உண்மை என்னன்னா, இந்த வழக்கையும் மக்களும் சரி அரசாங்கமும் சரி கூடிய சீக்கிரமே மறந்து போயிருந்தா நான் சொல்றேன். அது எப்படி மறந்து போயிரு நீ சொல்ற அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா, ஒரு சில மாதங்களுக்கு பின்னாடி போய் பார்த்தா ஒரு கிராம நிர்வாக அதிகாரி அவரோட அலுவலகத்திலேயே கொலை செய்யப்பட்டார். யாரால? மணல் திருட்டு கும்பலால. நான் இதை சொன்னோன்னே எத்தனை பேருக்கு உடனே ஞாபகம் வந்துச்சு?
ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த இந்த விஷயம் மாதிரி தான் இந்த ஒரு கொலையும் அடுத்த சில மாதங்கள்ல மாறப்போகுது. பல பேருக்கும் உள்ள கேள்வி என்னன்னா, இவர் தான் புகார் அளிச்சிருக்காருன்னு எப்படி அவங்களுக்கு தெரிய வந்துச்சு? அரசாங்க ஊழியர்கள் கிட்ட இவர் கொடுத்த மனு எப்படி அவங்க கிட்ட போச்சு? அந்த தகவல்கள்லாம் எப்படி அவங்க கிட்ட கசிஞ்சிச்சுன்னு ஏராளமான கேள்விகள் கேட்கிறாங்க. இது இந்த வழக்கோட கிடையாது, ஏராளமான வழக்குகள்ல இந்த மாதிரியான விஷயம் நடந்திருக்கு. ஏதோ ஒரு சாதாரண நபர் யாரோ ஒருத்தங்க தவறு செய்யறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள பின்தொடர்ந்து போய் பார்க்கறதும், அவங்கள பத்தின தகவல்களை சேகரிக்கிறதும், அதன் பிறகு அவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னு அரசாங்க ஊழியர்கள்கிட்ட புகார் கொடுத்தா அந்த புகார் கொடுத்த காப்பியோட சேர்ந்து அவரோட தகவலும் அந்த குற்றவாளிகள் கிட்ட போய் சேருது. இதற்கெல்லாம் காரணம் யாரா இருப்பா? ஒரு நபர் ஒரு நிறுவனம் பண்ண மிகப்பெரிய தப்பை வெளியே கொண்டு வந்திருக்காரு. ஒரு சாதாரண தனிநபர், ஒரு சாதாரண நபர் இதை வெளிக்கொண்டு வந்தனாலதான் அவருக்கு எப்படி ஒரு நிகழ்வு நடந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். இதே எந்த ஒரு தகவலை அந்த நிறுவனத்தோட போட்டி நிறுவனம் யாராவது வெளியே கொண்டு வந்திருந்தா ஏதாவது உயிர் சேதம் ஆகுறதுக்கு முன்னாடியே இது இது ஒரு பயங்கரமான வழக்கா பேசப்பட்டிருக்கும். இதுல யார் யார் தலையிட்டு இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கான தண்டனையும் கொடுத்துருவாங்க. இந்த ஒரு நிகழ்வு இன்னொரு வகையில எப்படி பாதிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயோ இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு மாநிலத்துல, வேறு ஏதோ ஒரு கிராமத்துல, வேறு ஏதோ ஒரு நிறுவனம் இதே மாதிரியான தவறுகளை அரசாங்கத்துக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அதை ஒரு தனிநபர் எடுத்து சொல்லணும்னு நினைச்சிருப்பாரு. எந்த காரணத்துக்காக? அவர் நல்லா இருக்கணும்னு கண்டிப்பா கிடையாது. அவரை சார்ந்தவங்களோ இல்லைன்னா அவருடைய ஊர் மக்களோ இல்லைன்னா அந்த அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு தான் அவர் இந்த விஷயங்களை கண்டிப்பா பண்ணிட்டு இருந்திருப்பாரு. அவர் கிட்டத்தட்ட பாதி தகவல்களை சேகரிச்சிருக்காருன்னே வச்சிருக்கலாம். அவருக்கு இந்த ஒரு செய்தி போய் சேருதுன்னா அவருக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துமா இல்லையா? நம்ம இதை மீண்டும் தொடரலாமா இல்லை இப்பயே கைவிட்டுடலாமா அப்படிங்கிற பல கேள்விகள் அவருக்குள்ள எழும். அவர் பண்றதை அவர் கைவிடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி அவருடைய குடும்பத்தினர்கள் அவர் மேல ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை போடுவாங்க. இது நமக்கு சரிப்பட்டு வராது, நம்மளோட குடும்பத்தையே பாதிக்கும் அப்படிங்கிற பல ப்ரெஷர் அவர் மேல ஏற்படுத்துவாங்க. அதனால அவர் வெளிக்கொண்டு வர இருந்த ஒரு குற்றம் அங்கேயே மறைக்கப்பட்டுரும். ஒண்ணு. இரண்டாவது, இப்போ அதே குற்றத்தினால ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. இதற்காக நீதிமன்றம் ஒரு தண்டனை விதிக்குதுன்னே வைப்போம். முதல்ல ஆயுள் தண்டனைன்னு வச்சுக்கலாம். அந்த ஆயுள் தண்டனை கொடுத்த பிறகு என்ன நடக்கும்? ஒரு பத்து வருடமோ இல்லைன்னா பன்னிரெண்டு வருடமோ இல்லைன்னா அதற்கான குறைவான வருடங்களோ தான் அவங்க சிறையில் இருப்பாங்க. அப்படி இல்லை சிறையில் இருக்கும் பொழுது அவங்க இந்த வழக்கை பற்றி மேல்முறையீடு பண்ணுறது மேல்முறையீடு பண்ணுறதுன்னு ஏகப்பட்ட முறை மேல்முறையீடு பண்ணுவாங்க. அப்படி மேல்முறையீடு பண்ணி அவங்களை விசாரிச்சப்ப ஒவ்வொரு மேல்முறையீட்டுலையும் அவங்களுடைய தண்டனை குறைக்கப்படுறதுக்கு ஏராளமான வாய்ப்பு இருக்கு. காரணம், அவங்க கிட்ட பணம் இருக்கு. அந்த பணத்தை வச்சு எதை வேணா இப்போ வாங்கிடலாங்கிற நிலைமையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு கட்டத்துல அவங்களுக்கு பெயில் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்து அவங்கள மீண்டும் இந்த உலகத்தை சுத்தி பார்க்க வெளியே அனுப்பிச்சிருவாங்க. வெளியே வந்த பிறகு அவங்கள்ட்ட இருக்க பணபலத்தை பயன்படுத்தி மீண்டும் ஏதாவது தப்பை பண்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி அவங்க பண்ண தவறுகளை வெளிக்கொண்டு வந்த அந்த குடும்பத்தினர்களையோ அவரை சார்ந்தவங்களையோ அவங்க மீண்டும் துன்புறுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாவது, அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்கன்னே வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்க போகுது. ஒரு குறிப்பிட்ட காலம் அவங்க சிறை தண்டனை அனுபவிக்கணும், அதன் பிறகுதான் அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும்னு சொல்லப்படுவாங்க.
அந்த குறிப்பிட்ட இடைவெளியில் அவங்க மீண்டும் வழக்கை மேல்முறையீடு பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் அந்த வழக்கு ஆயுள் தண்டனையாக மாற்றப்படும். ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்ட பிறகு நான் முதல்ல என்ன சொன்னேனோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இப்போ ரீசெண்டாக ஒரு வழக்குலேருந்து தீர்ப்பு வந்துச்சு இல்லையா, ஒரு பெண் அவங்களுடைய காதலனை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு, அதுலேயும் அவங்களுடைய மரண தண்டனை அடுத்த சில ஆண்டுகளில் ஆயுள் தண்டனையாக மாற்றப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி மாற்றப்படாமல் இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக தான் நான் பார்ப்பேன். மீண்டும் இந்த வழக்குக்கு வரலாம். இந்த மாதிரி தான் பண்ணுற தவறுகளுக்கு தண்டனை குறைவாக இருக்கனால அந்த தவறுகளை பண்ணுறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்குது. நான் சொன்ன மாதிரியே இப்போ நடந்த இந்த குற்றத்தை இவர் வெளியே கொண்டு வந்திருக்காரு இல்லையா, அதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு நபர் இந்த மாதிரியான ஒரு குற்றத்தை வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, அதற்கு பல தகவல்களை அவர் திரட்டிட்டாரு அப்படின்னு வச்சுக்கிட்டா அந்த தவறை பண்ணுறவங்க இவரை கொலை பண்ணால் நமக்கு பெரிய தண்டனையெல்லாம் கிடைக்க போகிறதில்ல. மிஞ்சி போனால் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஜெயிலில் இருப்போம், நம்மள்ட்ட இருக்க காசு பணத்தை வச்சு நம்ம சீக்கிரமாக வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு முடிவை தான் எடுப்பாங்க. அதற்கு ஒரே ஒரு வழி, இந்த மாதிரியான புகார்களை கொடுக்குறவங்க பற்றின தகவல்கள் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு தான் இரண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல இந்திய அரசாங்கத்தால் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டம் தான் விசில் ப்ளோவர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட். அதாவது நம்ம தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னா விசில் ஊதுபவர்களை பாதுகாக்கும் சட்டம். இதற்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அரசாங்கத்தையோ இல்லைன்னா அந்த அரசாங்கத்தில் இருக்க ஊழியர்களையோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நபரையோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பணபலம் வாய்ந்த நபர், இப்படி ஏராளமான மிகப்பெரிய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க பண்ற தவறுகளை அரசாங்கத்துக்கோ இல்லை நீதிமன்றத்துக்கோ யாராவது தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள பற்றின தகவல்களையும் அவங்களுடைய குடும்பத்தினர்கள் பற்றிய தகவல்களையும் ரகசியமாக சேமிச்சு வைப்பாங்க. வெளியே கசியாதபடி ரகசியமாக பாதுகாப்பாங்க. அவங்களுக்கு சில பல பாதுகாப்புகளும் கொடுக்கப்படும். அவங்க இருக்கிற இடத்துல இருந்து அவங்கள இடம் மாத்துறது, காரணம் இல்லாமல் யாராவது அவங்கள தாக்குனாங்கன்னா முன்விரோதத்தினால தாக்குனாங்களா இல்லை இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தாக்குனாங்களான்னு அவங்கள தாக்குனவங்களை விசாரிக்கிறதுன்னு இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த விசில் ப்ளோவர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படிங்கிறது உள்ளடக்கி இருக்கு. ஆனால் இதுல விஷயம் என்னன்னா, இரண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல தான் இந்தியாவில் இது இயற்றப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துல இதுல பல மாற்றங்கள் கொண்டு வரணும்னு பேசப்பட்டுச்சு. ஆனா இப்ப வர எந்த ஒரு ஆக்ட் முழுமையா இந்தியாவில் நிறைவேற்றப்படலை. முழுமையா இந்த ஒரு திட்டம் இந்தியாவில் நடைமுறையிலேயே கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய காரணம். யாராவது ஒருத்தங்க தவறை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்களுடைய தகவல் வெளியே கசியறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கு. ஒருவேளை இது நடைமுறையில இருந்தாலும் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஆனா குறைவாக தான் இருக்கும். இந்த வழக்கு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. போக போக தான் இதோட பல உண்மைகள் வெளியே வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்னோட போஸ்ட்ல நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். புதுசா இந்த காணொலியை பார்க்க வந்தவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம சேனல்ல கிரைம் ரிலேட்டடான வீடியோஸ் ரெகுலராக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ தாண்டி நம்மளுடைய மற்ற காணொலிகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது புரிய வரும். நம்ம மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். இந்த குற்றத்தை பண்ணவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.